Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம கடலூரில் இருக்கக்கூடிய திருவந்திபுரம் திவ்ய தேசங்களில் ஒன்றாக கருதப்படுது. வாங்க அந்த ஆலயத்துக்கு போகும்பொழுது வரலாறு பார்க்கலாம். திருவஹீந்திரபுரம் இது ஒரு திவ்ய தேசமாக கருதப்படுது. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இதில் இடம்பெற்ற பாடல்கள் ஆழ்வார்களால் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் தான் திவ்ய தேசங்களாக கருதப்படுது. அதை மாதிரி இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த திவ்ய தேசம் நிறைய சிறப்புகளை கொண்டு இருக்குது. ஆதிசேஷனால் இந்த திருவகிந்தபுரம் திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. அதுதான் சிறப்பு அம்சம். பிரம்மா பார்த்திங்கன்னா இங்கே வந்து தவம் செய்திருக்காரு, அதுவும் ஒரு கூடுதல் அம்சம். பிரம்மாச்சலம் அப்படின்னு இந்த இடம் அழைக்கப்படுது. விஷ்ணு பகவான் ஒரு நேரம் பார்த்திங்கன்னா தண்ணி தாகத்தில் இருக்கார். எனக்கு தண்ணி வேணும் அப்படின்ட்டு கருடன் கிட்ட கேட்குறார். கருடன் பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் இருக்க அந்த நதியை உருவாக்குறார். அதனால தான் இந்த நதிக்கு பார்த்திங்கன்னா கருட நதி அப்படின்னு பேர். விஷ்ணு பகவான் தாகம் தீர்த்த இந்த நதி இதில் பார்த்திங்கன்னா நம்ம புனித நீராக கருதப்படுது. கங்கைக்கு சமமாக இந்த நதி கருதப்படுது. இந்த ஊர் மக்கள் இந்த நதியை பற்றி ஒரு கதையும் சொல்கிறாங்க. மழை காலத்தில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரத்தம் கலரில் போகும். அது வந்து ஒரு ரிஷியோட சாபம் அப்படின்றாங்க. ஆனால் இந்த கடலூர் இந்த பக்கம் இருக்க மண் பார்த்திங்கன்னா ஒரு சிகப்பு மண் மாதிரி இருக்கும். மழை பெய்யும் பொழுது அந்த மண்ணில் இருக்க அந்த நிறமெல்லாம் அடிச்சுட்டு இந்த ஆறில் வரும்பொழுது இந்த ஆறு பார்த்திங்கன்னா ரத்த நிறத்தில் இருக்குது. அதனால் ரிஷியின் சாபம் சொல்லிட்டு இங்கே ஒரு கதையும் இங்கே இருக்க மக்களால் பார்த்திங்கன்னா வழி வழியாக ஒரு கதை இங்கே நிலவுது. நரசிங்க பெருமாள் அவர் எப்பயுமே பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரை இடது மடியில் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் நரசிம்மர் பார்த்திங்கன்னா தனது வலது மடியில் அன்னை மகாலட்சுமி தாயாரை வச்சுருப்பாங்க. அது ஒரு தனி சிறப்பு. ராமர் லக்ஷ்மணர் அந்த போரின் போது மூர்ச்சை ஆயிடுவாங்க. அந்த விஷம் அந்த விஷம் போகணும்னுட்டு அனுமன் சஞ்சீவி மலையை எடுத்துகிட்டு வரார். அதை மாதிரி அவர் எடுத்துகிட்டு வரும்பொழுது அவர் கொண்டு வந்த அந்த சஞ்சீவி மலை இந்த இடத்துல சில துளிகள் விழுந்திருக்கு. அது ஒரு மலையாக உருவாகி ஔஷத மலை அப்படின்னு அழைக்கப்படுது. ஔஷதாச்சலம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த மலை ரொம்பவே சிறப்பு வாய்ந்த மலை. நிறைய மூலிகைகள் இருக்குது. அங்கே நம்ம படி ஏறி மேலே போகலாம். அயகிரிவரை போயிட்டு மேலே பார்க்கலாம். படி ஏறி நம்ம போகிறோன்னும் போது சுற்றி இருக்க அந்த மூலிகைகள் நம்ம சுவாசிக்கிறோன்னும் பொழுது தீராத வியாதிகள் தீரும். இன்றளவிலும் மக்களால் பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் மேலே ஏறி போவாங்க வியாதிகள் தீரணும் அப்படின்ட்டு. முக்கியமாக இந்த மலை ஏறும் பொழுது நமக்கு அயகிரிவரம் மேலே தரிசனம் செய்வோம். குழந்தைங்க நல்லா படிக்கணுன்னும் பொழுது கண்டிப்பாக அங்கே புத்தகம், பென்சில், பேனா வச்சு வாங்கிட்டு போகிறோன்னு பொழுது கல்வி செல்வத்தில் குழந்தைங்க சிறந்து விளங்குவாங்க. படிப்பு வரல அப்படின்றவங்க இங்கே இருக்க அயக்ரீவர் கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக பூஜைகள் செய்யுங்க. உங்கள் குழந்தைகள் பேரில் அர்ச்சனைகளும் செய்யுங்க. ரொம்பவே சிறப்பானது. அயக்ரீவருக்கு எழுப்பப்பட்ட முதல் ஆலயம் அப்படின்னா இங்கே இருக்க இந்த திருவந்திபுரத்தில் இந்த மலை மீது தான் நம்ம பார்க்குறோம். அடுத்தபடி வேதாந்த தேசிகர், அவருக்கு இங்கே இல்லம் இருக்குது. அந்த இல்லம் இப்பயும் இருக்குது. அவர் வசித்துட்டு வந்த அந்த இல்லம். வேதாந்த தேசிகருக்கு அயக்ரீவர் கருடன் தரிசனம் கொடுத்துருக்காங்க. அதுதான் இன்னும் ஒரு தனி சிறப்பு. மூலவர் அழகை காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். தேவநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறார். உற்சவமூர்த்தி அச்சுதன் அப்படின்ற பெயரில் அழைக்கப்படுறார். நீங்கள் பார்க்கறது தான் தாயார் சன்னதி. தாயார் அம்புரு வரவாசினி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஹேமாம்புஜ நாயகி, தரங்கமுக நந்தினி, செங்கமல தாயார், அலைவாய் உகந்த மகள் இப்படின்னு பல பெயர்களில் இங்கே இருக்க தாயார் அழைக்கப்படுறாங்க. அவ்வளோ அழகாக பார்த்திங்கன்னா அலங்காரங்கள் செய்திருக்காங்க. பிரம்மா, சிவன், இந்திரன், பூமாதேவி, மார்க்கண்டேயன் எல்லாருமே இந்த இடத்துல வந்து தவம் செய்து தேவநாத சுவாமி கிட்ட வரம் பெற்றிருக்காங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு பெற்ற ஸ்தலம். திருவிழாக்கள் ரொம்ப வைபவமாக நடைபெறும். நீங்கள் திருவிழாக்கள் இங்கே வந்து பார்க்கணும் அப்படின்னும் பொழுது திருவனந்தபுரம் தேவநாத சுவாமி கோயிலில் சித்திரை மாதம் பத்து நாள் ரொம்ப சூப்பராக திருவிழா நடைபெறும். புரட்டாசி மாதம் பத்து நாள் பார்த்திங்கன்னா தேசிகருக்கு பிரம்மோற்சவம் நடைபெறும். எப்படி நம்ம பெருமாள் பிரம்மோற்சவம் பார்க்குறோமோ அதே மாதிரி இங்கே தேசிகருக்கும் பிரம்மோற்சவங்கள் நடைபெறும். பெருமாளுக்கான வாகனங்கள் நம்ம பார்க்குறோம். குதிரை வாகனம், ஆலி வாகனம், யானை வாகனம், சிம்ம வாகனம். அதே மாதிரி நம்ம தேசிகர் இந்த வாகனங்களில் வர்றதை இந்த கோவிலில் தான் பார்க்க முடியும். தேசிகர் வாழ்ந்த வீடு இந்த ஊரில் தான் அமைஞ்சிருக்கு. பெரிய ஒரு தேசிகர் மாளிகை அப்படின்னு அழைப்பாங்க. கண்டிப்பாக போனீங்கன்னா அங்கேயும் தரிசனம் பண்ண மறக்காதீங்க. தாயாருக்கு ஆடிப்பூரம் ரொம்ப சிறப்பானது. பகல் பத்து, ரா பத்து, வைகுண்ட ஏகாதசி ரொம்பவே திருவிழா கோலம் பூண்டு இருக்கும். புரட்டாசி மாதம்லாம் இங்கே வந்தீங்கன்னா நிற்க கூட இடம் இருக்காது. ஒவ்வொரு புரட்டாசி சனிக்கிழமையும் நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரையும் மக்கள் இங்கே வருவாங்க. ஏன்னு கேட்டால் இந்த ஆலயம் ஒரு திருப்பதியாக கருதப்படுது. அதனால் திருப்பதியில் மொட்டை அடிக்கிறோம் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க இந்த ஆலயத்தில் வந்து மொட்டை அடிக்கும்போது அதற்கான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் கருதப்படுது. திருப்பதி பெருமாளுக்கு ஒரு அண்ணனா கூட இங்கே இருக்க பெருமாள் கருதப்படுறார்.
திருமண தடை நீங்கிறதுக்கு நிறைய மக்கள் தன்னோட குழந்தைகளை இந்த ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. அதனாலேயே பார்த்திங்கன்னா முகூர்த்த நாட்களில் குறைந்தபட்சம் ஒரு நூறு திருமணமாவது நடைபெறும். அதிகபட்சமாக ஒரு முந்நூறு திருமணங்கள் நடைபெறும். இங்கே திருமணம் நடந்தவர்களுக்கு ஒரு சாட்சிக்கான ஒரு பத்திரமும் வழங்கப்படுது. அதுதான் ஒரு சிறப்பு அம்சம். திருமண சான்றிதழ் இங்கே பெற்ற மக்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து திருமணம் கைகூடுதல் அப்படின்றது அதிகமாக மக்களால் பேசப்படுது. கண்டிப்பாக திருமணம் கைகூடணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆலயத்துக்கு வாங்க. அதிகப்படியான மக்கள் இங்கேயே திருமணம் செய்யணும் அப்படின்ட்டும் வேண்டிக்கிறாங்க. அதன் காரணமாக தான் நிறைய திருமணங்கள் இந்த ஆலயத்தில் நடைபெறுது. விஷ்ணு பகவானோட தாகம் தீக்கிறதுக்கு கருட பெருமான் நீர் எடுத்துகிட்டு வரத்துக்கு கொஞ்சம் தாமதமாகுது. ஆதிசேஷன் தன்னோட வாளால் ஓங்கி அடித்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிணறு உருவாகுது. சேஷ கிணறு அப்படின்னு அந்த கிணறு அழைக்கப்படுது. பிரம்ம தீர்த்தம், பூ தீர்த்தம், லக்ஷ்மி தீர்த்தம் அப்படின்னு ஐந்து வகைகளில் இந்த தீர்த்தம் அழைக்கப்படுது. அந்த கிணற்றுல பார்த்திங்கன்னா தோஷம் இருக்குது, நாகதோஷம். இப்போ ஆதிசேஷனால் உருவாக்கப்பட்டதுன்னும் போது நாகதோஷம் இருக்குது அப்படின்றவங்க அந்த கிணற்றுக்கு பார்த்திங்கன்னா உப்பு, வெல்லம், மிளகு, பால் இதை வந்து சேர்க்குறாங்க. அப்படின்போது சர்வரோக நிவாரணம் அளிக்கும், வியாதிகள் போகும், குரு ராகு கேது எந்த தோஷம் இருந்தாலும் போகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். கண்டிப்பாக அவங்க தெரிந்த நண்பர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். இதன் மூலமாக தோஷங்கள் நீங்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமண தடைகள் இருக்குன்னா அதுவும் போகும். அதுதான் ஒரு தனி சிறப்பு. உப்பு, வெல்லம், மிளகு, பால் இந்த நான்கு பொருட்களை அந்த கிணற்றுல போடணும். இங்கே வாசல்லையும் பார்த்திங்கன்னா விற்றுட்ருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த பரிகாரம் உங்கள் தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்கள். தேவநாத பெருமாளுக்கு இங்கே நம்ம புரட்டாசி மாதம் வந்து மாவிளக்கு போடுறோம் பாருங்கள். அதே மாதிரி இந்த கோவிலில் மாவிளக்கு போடுறாங்க. என்ன வரங்கள் வேணுமோ அந்த வரங்கள் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கருடனால் உருவாக்கப்பட்ட கருட தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. கெடிலம் அப்படின்னும் சொல்கிறாங்க. ரொம்பவே ஒரு புண்ணியமான நதியாக கருதப்படுது. கங்கைக்கு நிகரானது. இப்போ கங்கையில் போய் நம்ம என்னென்ன பண்ணுறோமோ, என்ன பலன் கிடைக்குதோ அதே பலன் இங்கேயே கிடைக்கும் இங்கே குளிக்கும் பொழுது அப்படின்றாங்க. கருட பெருமானுக்கு அழகாக பார்த்திங்கன்னா பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கருட தீர்த்தத்துக்கு மேலேயே இங்கே நம்ம கருட பெருமாளை பார்க்குறோம். பின்னாடி சுற்றி மலைகளால் அழகாக இயற்கை எழில் கொஞ்சம் வண்ணம்தான் இந்த திருவந்திபுரம் இருக்குது. வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த திருவந்திபுரம் வாங்க. அயக்ரீவரை தரிசிங்க. உள்ளே இருக்க தேவநாத சுவாமியை பாருங்கள், நரசிங்க பெருமாள் பாருங்கள்.
தேவநாத பெருமாள் பெயர் காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தேவர்களை அசுரர்கள் ரொம்ப துன்புறுத்துகிறாங்க. அந்த காலகட்டத்தில் இந்த அசுரர்களை அழித்து தேவர்களுக்கு நிம்மதி கொடுத்ததால தான் இந்த பெருமாள் தேவநாத பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுறார். இங்கே சுற்றி இருக்க சின்ன சின்ன மலைகள் ஒன்றுமே சஞ்சீவி மலையிலேருந்து விழுந்த துளிகள் அப்படின்ட்டு மக்களால் கருதப்படுது. நீங்கள் மேலே பார்க்கக்கூடியதான் ஔஷத மலை அயக்ரீவர் கோவில். அந்த கோவில் நாங்கள் போய் தரிசனம் செய்துட்டு வந்துட்டோம். மறக்காமல் மேலே போயிட்டு தரிசனம் செய்துட்டு வர தவறாதீங்க. பிரம்மன், சிவன், இந்திரன், பூமாதேவி, பிருகு, மார்க்கண்டேயர் எல்லாருமே இந்த இடத்துல தவம் செய்திருக்காங்க. அவ்வளோ ஒரு புண்ணிய ஸ்தலம். இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக நீங்கள் பெருமாளை வணங்கிட்டு என்ன வரங்கள் கேட்குறீங்களோ அந்த வரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த திவ்ய தேசம் இல்லாமல் தொடர்ந்து பல திவ்ய தேசங்கள் வரப்போகுது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.